ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக number seventy eight, seventy nine and eighty இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம பார்க்க போறோம் இல்லையா? செவன்டி எயிட் போன ஸ்லோகத்துல பார்த்தோம்னு நினைக்கிறோம் இல்லையா? செவன்டி எயிட் வரைக்கும் பார்த்துருக்கோம். So seventy nine, eighty, eighty one இந்த மூன்று ஸ்லோகங்களை பார்க்க போறோம். சென்ற வகுப்புல செவன்டி எயிட் அப்படிங்கிற ஸ்லோகத்தை பார்த்தோம். என்ன அந்த ஸ்லோகம்? ததந்தரம் சமாசாத்திய ராவணோ யதிரூபதிருத் சீதாம் கிரகீத்வா பிரயயௌ ககனேன முதான்விதா அப்படிங்கிற ஸ்லோகத்தை நம்ம எழுபத்தி எட்டாவது ஸ்லோகமா பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் அப்படின்னாக்கா, ததந்தரம் அப்படின்னாக்கா அந்த வாய்ப்புன்னு அர்த்தம். ராவணன் எந்த வாய்ப்பிற்காக காத்துட்டு இருந்தானோ அந்த வாய்ப்பானது அவனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்னு அர்த்தம். ததந்தரான ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த வாய்ப்பானது அவனுக்கு கிடைச்சது. உடனே என்ன பண்ணா, எதிரூபதிருது, ஒரு எதி மாதிரி ஒரு சன்னியாசி மாதிரி வேடம் அணிந்து சீதாம் கிரகீத்வா பிரயயோ, சீதைய சீதையின் இடத்துல வந்து எதிரூபமா தன்னுடைய வேஷத்தை மாத்தின் வந்து பவதி பிக்ஷாந்தேகி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஒரு மாயையை உண்டாக்கி ககனேன முதான்விதா ஆகாய மார்க்கமாக சென்றான். சீதையை கிரகீத்வா சீதாம் கிரகீத்வா பிரயயோ ககனேன முதான்விதா அப்படிங்கிறதாக அந்த எழுபத்தி எட்டாவது ஸ்லோகம் அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து எழுபத்தொன்பது, எண்பது, எண்பத்தி ஒண்ணு அந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பத விபாகம், அன்வயா, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோக நம்பர் செவன்டி நைன், அதாவது ஆரண்ய காண்டம் எடுத்தோம்னாக்கா ஸ்லோக நம்பர் பத்தொன்பது, தொடர் வரிசையில அப்படின்னாக்கா எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தை நாம இருந்துட்டு இருக்கோம். என்ன அந்த ஸ்லோகம்? அத ஆரண்ய காண்டா மூல ஸ்லோகா ததோ ஜடாயுராலோக்கிய நீயமானாம் து ஜானகீம் பிராஹரத் ராவணம் பிராப்ய பிராஹரத் ராவணம் பிராப்ய துண்டபக்ஷ நகைஹி பிருஷம் துண்ட பக்ஷ நகைஹி பிருஷம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். ததோ ஜடாயுராலோக்கிய நீயமானாம் து ஜானகி பிராஹரத் ராவணம் பிராப்ய துண்டபக்ஷ நகைஹி பிருஷம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பாருங்கோ. எத்தனாவது ஸ்லோகம்? ஆரண்ய காண்டத்துல பத்தொன்பதாவது ஸ்லோகமா இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு.
இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவா கொடுத்திருக்கா அப்படின்னாக்கா, அதாவது இப்ப நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், ராவணன் சீதையை ஆகாய மார்க்கமாக கொண்டு சென்றான் அப்படின்னு பார்த்தோம். அப்போ சீதையை காணோம் அப்படின்னு உடனே ராமர் ரொம்ப கஷ்டப்படுறார். அதீதமான துக்கமானது ஏற்படுறது, என்ன பண்றதுன்னே தெரியல. இப்படி தேடிண்டே வரா இல்லையா? அப்படி தேடிண்டே வரும்பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, அங்க ஒரு விஷயமானது நடக்கிறது. என்னன்னாக்கா, தத்தோ ஜட்டாயுராலோக்கிய நீயமானம் து ஜானகி பிராகரத் ராவணம் பிராப்பிய துண்டபக்ஷைஹி நகைஹி பிருஷம். தேடிண்டே வரக்கூடிய மார்க்கத்துல ஜடாயு அப்படிங்கிற ஒரு பக்ஷி, அவர் ஏற்கனவே இவ இங்க கானகத்துக்கு வந்த உடனே நான் உங்களுடைய அப்பா மாதிரி இருந்து உங்களை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற, தசரதனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அவர், ரொம்ப க்ளோஸ், ரொம்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவர் அந்த தசரத மகாராஜாவுடைய புத்திரன் நீங்க நீங்க வந்திருக்கேன், உங்களுக்கு நான் கண்டிப்பா சகாயம் பண்றேன் அப்படிங்கிறதாக அவ அந்த கானகத்துக்கு வந்த உடனே அவ இடத்துல ஒரு பிரதிஜை பண்ணார். அந்த பிரதிஜைக்கு இணங்க இந்த ராவணன் சீதையை கொண்டு போகக்கூடிய சமயத்துல தன்னுடைய சக்தியெல்லாம் பயன்படுத்தி எவ்வளவு போராட முடியுமோ அவ்வளவு போராடி சீதையை மீட்கிறதுக்காக அவ்வளவு பிரயத்னப்படுறார். ராவணனோட யுத்தம் பண்றார். ஆனா அந்த யுத்தம் அப்படிங்கிறது அவருக்கு வெற்றியை கொடுக்கல. என்ன பண்ணப்படுது, ராவணனால அவருடைய சிறகுகள் வெட்டப்பட்டது இல்லையா? தன்னுடைய கட்கத்தால அவன் என்ன பண்றான், ஜட்டாயனுடைய அந்த ரெக்கைகள்னு சொல்லக்கூடிய இரண்டு ரெக்கைகளை என்ன பண்ணிடுறான், ஏன்னா மேற்கொண்டு பறந்து பின்தொடர முடியல. அதற்காக என்ன பண்றான் அவன், அவர் அவருடைய சிறகுகளை வெட்டிடுறான் ராவணன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். என்ன ஆறுது அப்படின்னாக்கா, ததோ ஜட்டாயுராலோக்கிய நீயமானாம் து ஜானகி பிராகரத் ராவணம் பிராப்பிய துண்டபக்ஷைஹி நகைஹி விஷம். இப்போ எவ்வளோ போராடி பார்க்கிறான், சீதைய அந்த ராவணிடத்திலிருந்து மீட்கணும், காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவனால எவ்வளவு முடியுமோ இல்லையா அவ்வளவு முயற்சிகளை எடுத்து பார்க்கறான். பட் ஆனா அது வந்து எதுவுமே அவனுக்கு பயன் அளிக்கல. ஜானகியை எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கறான். ஆனா எதுவுமே பண்ண முடியல. என்ன பண்ணப்பட்டது ராவணனால, துண்டபக்ஷைஹி நகைஹி, அதாவது அவனுடைய சிறகுகளானது வெட்டப்பட்டது, வெட்டி கீழே வீழ்த்தப்பட்டுட்டான். யாருன்னாக்கா அந்த ராவணன் ஜட்டாயு வீழ்த்திட்டான். ராவணஹா என்ன பண்றான், சீதாம் கிரகித்வா கதவான்னு பார்த்தோம். சீதையை அபகரிச்சுன்னு போகக்கூடிய சமயத்துல ததா ஜடாயு என்ன பண்றா, ஜானகியும் நீயமானாம் து ஆலோக்கிய, இப்படி சீதையை ராவணன் அபகரிச்சுன்னு போறான் அப்படிங்கிறத பார்த்த உடனே அவளுக்கு அருகாமையில் செல்றான். எப்படியாச்சும் சீதையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதாக அவளுக்கு ரொம்ப நெருக்கமான இடத்துல போறான். அப்ப என்ன ஆறுது, அவனோட யுத்தம் புரியிறான். ராவணோட யுத்தம் புரியக்கூடிய சமயத்துல துண்டபக்ஷநகைஹி விஷம் பிராஹரத்து, அவனது சிறகுகளானது வெட்டப்பட்டது. ராவணனால் வெட்டி வீழ்த்தப்பட்டான். யாரு? ஜடாயுன்னு சொல்லக்கூடிய அந்த பறவை அப்படிங்கிறதாக இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. என்ன பதவிபாகா? ததஹ ஜடாயுஹு ஆலோக்கிய நீயமானாம் து ஜானகீம் பிராஹரத் ராவணம் பிராப்ய துண்டபக்ஷணகைஹி விஷம் இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ததஹ ஜடாயுஹு ஜானகீம் நீயமானாம் து ஆலோக்கிய ராவணம் பிராப்ய துண்டபக்ஷணகைஹி விஷம் பிராஹரத் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமாக இருந்துருக்கு இல்லையா? அதனுடைய தாத்பரியம் என்ன, வியாக்கரண அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே நிமிஷம். ராமா, இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கோ, தாத்பரியம். ராவணः சீதாம் கிரகீத்வா கதவான் ததஹ ஜடாயுஹு ஜானகீம் நீயமானாம் து ஆலோக்கிய ராவணஸ்ய சமீபே கதவான். ராவனுடைய ராவனுக்கு சீதையை காப்பாற்றுவதன் பொருட்டு ராவணனுக்கு அருகாமையில் போற. அப்ப என்ன ஆகுது? துண்டபக்ஷணகைஹி விஷம் பிராகரத்து இல்லையா அப்படிங்கிறதாக ஒரு நிகழ்வு. அவனுடைய ரெக்கைகள் வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டான். வியாக்கரண பாருங்க. சந்திஹி ததஹா பிளஸ் ஜடாயுஹு விசர்க உகாரஹ பிராகரத் பிளஸ் ராவணம் ஜஸ்வ சந்திஹி ஜடாயுஹு பிளஸ் ஆலோக்கிய ஜடாயுராலோக்கிய விசர்க ரேபஹ துண்டபக்ஷணகைஹி பிளஸ் விஷம் விசர்க ரேபஹ கிருதந்தாக ஆலோக்கிய ஆ பிளஸ் லோக் பிளஸ் ல்ய பிரத்யஹ பிராப்ய பிரா பிளஸ் ஆ பிளஸ் ல்ய பிரத்யஹ தத்திதாந்தாக ஜனகஸ்ய அபத்தியம் ஸ்ரீ ஜானகி இல்லையா? ஜனக மகாராஜாவிற்கு மகளாக பிறந்ததுனால அவளுக்கு ஜானகி. யாரு? சீதாதேவி. பிராஹரத் பிர பிளஸ் அகரத் அகரத் அப்படின்னா ஹிரு தாத்து லங் லகாரஹ பிரதம புருஷः அகரத் அகரதாம் அகரன் அகரத் அகரதாம் அகரன். இப்படியாக இந்த எழுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்களை நாம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் தொடர் வரிசையில எண்பதாவது ஸ்லோகம். ஆரண்ய காண்டம் எடுத்துனாக்கா இருபதாவது ஸ்லோகம். மூல ஸ்லோகா என்ன ஸ்லோகம் பாருங்கோ. சித்வைனம் சந்திரஹாசேன பாதயித்வா ச பூதலே கிரகீத்வா ராவண சீதாம் பிராவிஷன் நிஜமந்திரம்.
சித்வைனம் சந்திரஹாசேன பாதயித்வா ச பூதலே கிரகீத்வா ராவண சீதாம் பிராவிஷன் நிஜமந்திரம். இப்ப என்ன ஆறுது? போன ஸ்லோகத்துல பார்த்தோம், அந்த ஜடாயு என்ன பண்றான், தன்னால இயன்ற வரைக்கும் போராடி ராவணிடமிருந்து சீதையை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட ராவணோட யுத்தம் பண்றான். அப்ப ராவணால அவனுடைய சிறகுகளானது வெட்டப்பட்டு கீழே வீழ்த்தப்பட்டான் இல்லையா? அப்படி ராவணனால வீழ்த்தப்பட்ட கீழே பூமி, பூத்தலன்னு அந்த பூமியில் மேல ஆகாயமாக பறந்து போறான். ரா அந்த ஜடாயும் மேல பறந்து போய் எவ்வளவு எவ்வளவு முடியுமோ சண்டை போடுறான். ஆனா அவனுடைய சிறகுகள் வெட்டப்பட்டதுக்கு அப்புறம் அவனால ஆகாய மார்க்கத்துல பறக்க முடியுமா? முடியாது இல்லையா? அதனால பூத்தலே பூமியில பாதயித்வா சிறகுகள் வெட்டப்பட்டு ஆகாயத்திலிருந்து பூமியில வந்து விழறான் அந்த ஜடாயு. அதுக்கப்புறமா என்ன ஆகுது? ராவணஹா சீதாம் கிரகித்வா பிராவிஷத்து நுழைந்தான். எங்கே நுழைந்தான்? நிஜமந்திரம். ஐயோ சாரி, அவனுடைய லங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த லங்கைக்கு அதுதான் அவனுடைய நிஜமந்திரம், அவனுடைய இடம்னு அர்த்தம். அவனுடைய ஸ்வஸ்தலம், தன்னுடைய வாசஸ்தலமாக இருக்கக்கூடிய தன் ஆட்சிக்கு உட்பட்ட அந்த லங்கான்னு சொல்லக்கூடிய அந்த லங்கைக்கு சீதையை அழைத்து சென்றான். எதன் பிறகு அப்படின்னாக்கா ஜடாயு என்று சொல்லக்கூடிய அந்த பறவையை அவனுடன் போரிட்டு அவனது சிறகுகளை வெட்டி பூமியில் சாய்த்த பிறகு, அவனை வீழ்த்தி பூமியில் தள்ளப்பட்ட பிறகு சீதையை அழைத்து கொண்டு என்ன பண்றான் அப்படின்னாக்கா பிராவிஷத்து நிஜமந்திரம், அவனது லங்காபுரின்னு சொல்லக்கூடிய அந்த நிஜமந்திரத்திற்கு சீதையை பிராவிஷத்து அழைத்து சென்றான் அல்லது நுழைந்தான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகமானது சொல்றது. அந்த சந்திரஹாசேன பாதயித்வா, அந்த அவன் அவன் வெட்டின அந்த கத்தி, அந்த கத்தியால என்ன பண்றான், ராவணிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கத்தியால அவனது கட்கம்னு பேர் இல்லையா, அந்த சந்திரஹாசேன என்ன பண்றான், சித்வைனம் பாதயித்வா பூதலே பூமி என்ன சொல்ல, பூதலனா பூமியில வீழ்த்தி விட்டு கிரகீத்வா ராவணஹா யார சீதாம் பிராவிஷத்து நிஜமந்திரம் பதச்சேதா சித்வா ஏனம் சந்திரஹாசேன பாதயித்வா ச பூதலே கிரகீத்வா ராவணஹா சீதாம் பிராவிஷத்து நிஜமந்திரம் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தை. அதாவது சித்வானா கட் பண்றதுன்னு அர்த்தம். அவனுக்கு தெரியறது. இப்போ ஜடாயு நம்மளை பின்தொடர்றான்னாக்கா எப்படி பின்தொடர முடியும்? அவனுக்கு பவரே அவனுடைய சிறகுகள் தான் இருக்கு. அந்த ரெக்கைகளை வெட்டிட்டா சித்வான்னு அர்த்தம். சித்வான வெட்டுறதுன்னு அர்த்தம், கட் பண்றது இல்லையா? சந்திரஹாசஸ்ய நேம் ஆஃப் அது, இது சந்திரஹாசன்றது ராவனுடைய கத்தியினுடைய பெயர் அது.
சந்திரஹாசேன அப்படின்னாக்கா ராவணத்துல இருக்கக்கூடிய அந்த கத்தி, அந்த கத்திக்கு அப்படி ஒரு பேர் இருக்கு, சந்திரஹாசன் பேர் அந்த கத்திக்கு. அந்த கத்தியால என்ன பண்றான் அப்படின்னாக்கா ஜடாயனுடைய சிறகுகளை சித்வா வெட்டி விட்டு என்ன பண்றான் அப்படின்னாக்கா நிஜமந்திரம் நாம ஸ்வகிருகம் இத்தியர்த்தா, ஸ்வகிருகத்துக்கு போறான். எப்போ அப்படின்னாக்கா அந்த ஜடாயுவை பாதையித்வா, எங்க பாதை வீழ்த்தி விட்டு, எங்க வீழ்த்தினா பூதலே, பூமியில அவனை வீழ்த்தி விட்டுட்டு ஆகாய மார்க்கமாக பறந்து சீதையை அழைத்து கொண்டு தன்னுடைய நிஜ மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஸ்வகிருகம் தன்னுடைய வீட்டிற்கு சீதையை அழைத்து சென்றான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமானது அமைஞ்சிருக்கு. பதச்சேதக என்ன? சித்வா ஏனம் சந்திரஹாசேன பாதயித்வா ச பூதலே கிரகீத்வா ராவணஹ சீதாம் பிராவிஷத் நிஜ மந்திரம் இது பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः ஏனம், ஏனம்னா யாரு? அந்த ஜடாயுவே. சந்திரஹாசேன சித்வா பூதலேச்ச பாதயித்வா, தன்னுடைய சந்திரஹாசம் சொல்லக்கூடிய கத்தியால் வெட்டி பூதலேச்ச பாதயித்வா பூமியில் வீழ்த்தி ராவணா சீதாம் கிரகீத்வா ராவணன் சீதையை அழைத்துக் கொண்டு நிஜமந்திரம் பிராவிஷத் ஸ்வகிருகம் பிராவிஷத் தன்னுடைய லங்கைன்னு சொல்லக்கூடிய அந்த லங்காபுரிக்கு சீதையை அழைத்து சென்றான். இப்படியாக அந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய அன்வயா அதனுடைய தாத்பரியம் என்ன? ஏனம் ஏதஸ்ய கட்கேன சந்திரஹாசேன ஜடாயும் சித்வா பூதலே ச பாதயித்வா ராவணஹ சீதாம் கிரகீத்வா ஸ்வகிருகம் பிராவிஷத். ரொம்ப சுலபமா புரியும். ஏன்னா நமக்கு ஸ்லோகம் என்ன இருக்கு, அதே தான் பதச்சேதமா பண்றோம். அந்த பதச்சேதத்தை நம்ம என்ன பண்றோம், அன்வயமா மறுபடியும் பொருத்துறோம். கிட்டத்தட்ட அன்வயமும் வேற தாத்பரியம் வேற இல்லை. அதே அங்க என்ன பதங்கள் பிரயோகிக்கப்பட்டதோ அது அதே பதங்களை கொண்டு அழகா என்ன பண்றா, நமக்கு இங்க தாத்பரியமா கொடுத்துறா. ஏனம் தஸ்ய கட்கேன சந்திரஹாசேன ஜடாயும் சித்வா பூதலே ச பாதயித்வா ராவணஹ சீதாம் கிரகீத்வா ஸ்வகிருகம் பிராவிஷத் இது தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி சித்வா பிளஸ் ஏனம் விருத்தி சந்திஹி, பிராவிஷத் பிளஸ் நிஜமந்திரம் அனுநாசிக சந்திஹி. கிருதந்தாக சித்வா சித்து பிளஸ் துவா பிரத்யஹ, பாதயித்வா பத் பிளஸ் நிஜ் பிளஸ் துவா பிரத்யஹ, கிரகீத்வா கிரக பிளஸ் துவா பிரத்யஹ, சந்திரஹாச நம ராவணஸ்ய கட்கஹா, ராவனுடைய கத்திக்கு பேரு பெயர் சந்திரஹாசகான்றது. ராவணனுடைய ராவணனால் பயன்படுத்தக்கூடிய கத்திக்கு என்ன பேரு? சந்திரஹாசா. நாம ராவணஸ்ய கட்கஹா, கட்கஹான கத்தி அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம், அடுத்த ஸ்லோகம் ஸ்லோகம் நம்பர் எயிட்டி ஒன். தொடர் வரிசையில எயிட்டி ஒன் அரண்ய காண்டம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி ஒன் மூல ஸ்லோகா. இந்த அரண்ய காண்டம் கூட கொஞ்சம் பெருசான ஸ்லோகம் முடிய போறது. மொத்தம் வந்து இருபத்தி எட்டு ஸ்லோகம் இருக்கு. இந்த ஆரண்ய காண்டம் முடியறதுக்கு, மூன்றாவது பகுதியான ஆரண்ய காண்டம் முடியறதுக்கு மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருபத்தி எட்டு ஸ்லோகம் இருக்கு. ஆரண்ய காண்டம் எடுத்துனாக்கா இப்ப நான் பார்க்கிற ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி ஒன். இன்னொரு ஏழு ஸ்லோகம் பார்த்தோம்னாக்கா மூன்றாவது பகுதியாக இருக்கக்கூடிய ஆரண்ய காண்டமும் முடிஞ்சிடும். பாருங்க, தொடர் வரிசையில எண்பத்தி ஒண்ணு, ஆரண்ய காண்டம் எடுத்துனாக்கா ஸ்லோகம் நம்பர் இருபத்தி ஒண்ணு. என்ன ஸ்லோகம்? அத்த மூல ஸ்லோகா அசோக வணிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஜனகாத்மஜாம் ராவணோ ரக்ஷிதம் சைனாம் நியுயோஜ நிஷாச்சரீஹி. அசோக வணிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஜனகாத்மஜாம் ராவணோ ரக்ஷிதம் சைனாம் நியுயோஜ நிஷாச்சரீஹி அப்படிங்கிறது ஸ்லோகம். இப்போ ராவணன் சீதைய அபகரிச்சுன்னு போனா ஆகாய மார்க்கமாக ஜட்டாயுன்னு சொல்லக்கூடிய அந்த பக்ஷியை அவரது சிறகுகளை வெட்டி பூமியில விழ வச்சுட்டு சீதையை அழைச்சிட்டு தன்னுடைய லங்காபுரின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு நுழைந்தான்னு பார்த்தோம். அப்படி சீதையை அழைத்து சென்ற ராவணன் என்ன பண்றான்னாக்கா சீதையை கொண்டு போய் நேரா எங்க வைக்கிறான் அப்படின்னாக்கா அசோக வணிகா மத்தியே இல்லையா, அசோக வணிகா மத்தியே சம்ஸ்தாபிய, சம்ஸ்தாபியனா வைத்து விட்டு அர்த்தம். யாரை? ஜனகாத்மஜாம், ஜனக மகாராஜாவின் மகளாக இருக்கக்கூடிய சீதையை. அது மாத்திரம் இல்ல, ராவணோ ரட்சிதம் சைனாம் ஏனாம், ஏன்னா அவளை ரட்சித்தும், இப்போ கொண்டு போய் அடைச்சி வச்சா மாத்திரம் போராது, அதற்குண்டான ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு சூழ்ச்சி பண்ணி இல்லையா அந்த சீதையை அவன் கொண்டு வந்திருக்கான். அப்படி அழைத்து வரப்பட்ட அந்த சீதைக்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையோ? அதனால என்ன பண்றான் ராவணஹா ரட்சித்தும் சைனாம், அவளை பாதுகாக்கிறதுக்காக நியோஜ நிஷாச்சரீஹி, இப்போ பெண் காவலாளிகள் என்ன சொல்லக்கூடிய அந்த நிறைய பெண்கள் அங்க இருக்கா, அந்த காவலாளிகளா அவளெல்லாம் கொண்டு வந்து இங்க நியமிக்கிறான். எதன் பொருட்டு? சீதையை பத்திரமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய அந்த வேலையாட்கள் பணி பெண்கள்லாம் இருப்பா இல்லையா, அவளை கொண்டு வந்து அழைச்சின்னு வந்து சீதையை பத்திரமா பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த காரியத்தை அந்த காரியத்தில் அவர்களை அமர்த்தினான் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமானது அர்த்தமானது அமைஞ்சிருக்கு. மூல ஸ்லோகா அசோகவனிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஜனகாத்மஜாம் ராவணோ ரக்ஷிதம் சைனாம் நியுயோஜ நிஷாச்சரீஹி அப்படிங்கிற ஸ்லோகம். பதவிபாகா அசோகவனிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஜனகாத்மஜாம் ராவணஹ ரக்ஷிதும் ச ஏனாம் நியு நியுயோஜ நிஷாச்சரீஹி அப்படிங்கிறது பதவிபாகா அதுவா பதச்சேதா. அன்வயா ராவணா ஜனகாத்மஜாம் அசோகவனிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஏனாம் ரக்ஷித்தும் ச நிஷாச்சரீஹி நியுயோஜ அப்படிங்கிறது அன்வயா. இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, சம்ஸ்கிருதத்துல அதனுடைய வியாக்கரண அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, எண்பத்தி ஒன்னாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். ராவணஹா சீதாம் அசோகவனிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஏனாம் ரக்ஷிதும் ச நிஷாச்சரீஹி நியுயோஜ. அழைத்து வரப்பட்ட அந்த சீதையை அசோகவனம்னு சொல்லக்கூடிய அந்த அசோகவனத்தில் அவளை பாதுகாப்பாக வைத்துவிட்டு, மேலும் அவளை கண்காணிப்புன்னு சொல்லுவா இல்லையா, பார்வையிடுவதற்காக நிஷாச்சரீஹி நீயோஜ. நிறைய ராவணத்தில் இருக்கக்கூடிய அந்த அவ ஒரு அசுரன், அவனிடத்துல பணி பணிபுரிய கூட எப்படி இருப்பா, ராட்சசிகளாக தான் இருப்பா. அந்த மாதிரியான வேலையாட்கள் பணி பெண்களை என்ன பண்றான், நியமித்தான் அப்படிங்கிறதாக அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம். <clears throat> சந்திஹி ராவணஹா பிளஸ் ரக்ஷித்தும் விசர்க உகாரஹ ச பிளஸ் ஏனா விருத்தி சந்திஹி கிருதந்தாக சம்ஸ்தாபிய சம் பிளஸ் தா பிளஸ் ல்ய பிரத்யஹ ரக்ஷித்தும் ரக்ஷு பிளஸ் துமன் பிரத்யஹ நியுயோஜ நீ உபசர்க பூர்வக யுஜுதாத்து லிட் லகாரஹ பிரதம புருஷ ஏகவச்சனஹ ஏகவச்சனம். இப்படியாக இந்த எண்பத்தி ஒன்னாவது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. ஸோ இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களை தெரிஞ்சினோம். ஸ்லோகம் நம்பர் செவன்டி நைன், ஸ்லோகம் number seven eighty and eighty one, seventy nine, eighty, eighty one சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? ததோ ஜடாயுராலோக்கிய நீயமானாம் து ஜானகிம் பிராஹரத் ராவணம் பிராப்பிய துண்டபக்ஷ நகைர் பிருஷம் சித்வைனம் சந்திரஹாசேன பாதயித்வா ச பூதலே கிரகித்வா ராவண சீதாம் பிராவிஷத் நிஜமந்திரம் அசோக வனிகா மத்தியே சம்ஸ்தாபிய ஜனகாத்மஜாம் ராவணோ ரக்ஷிதம் சைனாம் நியுயோஜ நிஷாச்சரீஹி அப்படிங்கிறதாக இந்த மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம பார்த்து முடிச்சிருக்கோம். அதனுடைய அர்த்தங்களையும் நாம சொல்லியிருக்கோம். அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் அப்படியே ஒண்ணு ஒண்ணா நம்ம பார்த்துட்டே வரோம் இல்லையா? தொடர்ந்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. ஸ்லோகங்களை நமக்கு பிகினிங்லேருந்து சொல்றேன், ஆரம்பத்திலேருந்து என்னென்ன ஸ்லோகம்லாம் நம்ம நடத்திருக்கோமோ எண்பத்தோரு ஸ்லோகம் பர்யந்தம் அந்த ஸ்லோகத்தை நீங்க படிங்க. உட்காந்து படிக்கும் பொழுது அதனுடைய அர்த்தமானது உங்களுக்கு ஸ்புரிக்கணும். அதுதான் நமக்கு உண்டான பலன்.
அந்த ஸ்லோகத்தை படிக்கும் பொழுதே இந்த ஸ்லோகத்துக்கு இதுதான் தாத்பரியம், இதுதான் அர்த்தம், இந்த பதத்துக்கு இதுதான் மீனிங் அப்படிங்கிறதாக நமக்கு என்ன பண்ணணும், நமக்கு சில பதங்களெல்லாம் எப்படி பிரிக்கிறது, அதுக்குதான் பதச்சேதம் பண்றோம். ஏன்னா பதச்சேதம் பண்ணாதான் அந்த பதத்தினுடைய உண்மையான தாத்பரியம் அர்த்தமானது நமக்கு புரியும். அந்த மாதிரி நமக்கு பதங்கள்லாம் பிரிக்க வரதா, சுலபமா படிக்க வரதா, அதை அன்வயம் பண்ண முடியறதா, அதை தாத்பரியமா நம்மளால கொண்டு வர முடிகிறதா, அதே மாதிரி அந்த பதங்கள்லாம் எப்பேற்பட்ட பதங்கள், அது கிருதந்தமா, சமாஸ்த பதமா, கிரியாபதமா, அது வந்து அவ்வியமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால வந்து சொல்ல முடியறதா அப்படிங்கிற ஒரு செல்ஃப் அனலைஸை நீங்க என்ன பண்ணணும், பண்ணி பாருங்க. பிகினிங்லேருந்து இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை எடுத்துட்டு இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்க உட்கார்ந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணுங்கோ. அதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் வருதுன்னா கேளுங்கோ, சொல்றேன். இல்ல நமக்கு டவுட் வரலன்னா நம்ம கரெக்டான பாத்துல போயின்னு இருக்கோம், நமக்கு அர்த்தமானது நன்னா ஸ்புரிக்கிறது இல்லையா? எல்லாமே அனுஷ்டுப் ஸ்லோகம் தான், ஒன்றும் கஷ்டமான ஸ்லோகம் பிரௌடமான ஸ்லோகம்லாம் இல்லை, சுலபமான ஸ்லோகம், தெரிந்த கதை. அந்த ரீதியில நம்ம நன்னா அந்த சம்ஸ்கிருதத்துல போயின்னு இருக்கோம். இந்த மாதிரி விஷயத்த நீங்க பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது அதுல டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்கோ, நம்ம திரும்பவும் அதை கிளாரிஃபை பண்ணலாம். தாசன். ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆயிடுத்து, அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசன், தன்யவாதா.
யோஸ்மி சுவாமி.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामिन्.